மக்களே எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சீதா லட்சுமி அக்கா வந்திருக்காங்க. சீதாஸ் விலாக்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. மதுரையில தான் இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோக்கள் அதிகமாக போடுறதுல உங்களுக்கு மதுரை சுற்றி நிறைய கண்டென்ட் இருக்குதுங்கக்கா.
ஆமா.
ஏன்னா பழமுதிர்ச்சோலை பக்கமாக இருக்குதுங்களா, அழகர் கோயில் பக்கமாக இருக்குதுங்களா, 18ஆம் படி கருப்புசாமி கோயில் பக்கமாக இருக்குதா, சமணர் படுக்கை பக்கமாக இருக்குதா, அதை சுற்றி எவ்வளோ மலை இருக்குதா, யானை மலை இருக்குதா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குதா, சுற்றி சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா மதுரை வந்து ஒரு கலாச்சார நகரங்க, தூங்கா நகரம்.
ஆமா.
அங்கிருந்து எப்படிக்கா?
ஆனா நாங்க இப்ப மதுரையில இல்லனா, இப்ப நாங்க ஈரோட்ல எல்லாம் இருக்கோம்.
சரிக்கா, வார வாரம் ஒரு வீடியோ போங்கக்கா. ஒரு ஊருக்கு போறப்பெல்லாம் ஒரு ஒரு வீடியோ எடுத்துட்டு வாங்கக்கா.
ஆமா. போறோம், ஊருக்கெல்லாம் போவோம்.
இப்போ நீங்க இப்போ ஈரோட்ல என்னங்க இல்லாம இருக்கு, எத்தனை முருகன் கோயில் இருக்கு?
இருக்குண்ணா, நிறைய இருக்கு.
சரிக்கா, போய் சாமி கும்பிட்டு எடுத்துட்டு வாங்க.
போயிட்டு தான் வருவோம். இப்ப எல்லாம் கூட போன வாரம் போயிட்டு வந்தோம் சென்னிமலைக்கெல்லாம்.
சரிக்கா சரிக்கா சரிக்கா.
போய் தான் வீடியோ எல்லாம் போட்டிருக்கான். நல்லா தான் போட்டுக்கிட்டு இருக்கான்.
சரிங்கக்கா. மக்களே பாருங்க, இப்போதான் பார்த்தீங்க அப்படின்னா வளர்ந்து வராங்க அக்கா. அக்கா வந்துட்டு ஈரோட்ல இப்போதைக்கு இருக்காங்க. ஆனால் மதுரையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வீடியோ போட்டாக்கா அடுத்த இடத்துக்கு போயிடலாங்க்கா.
ஆமா. ஆமாண்ணா, நாங்க மதுரைக்கே போற பிளான்ல தான் இருக்கோம். போகணும்.
சரி சரி, என்னதான் இருந்தாலும் சொந்த ஊருக்கு போயிடணும் சிஸ்டர். அதுதான் சிஸ்டர், சொந்த ஊர் எல்லாத்துக்குமே அப்படிதான் சிஸ்டர்.
அவங்க சொந்த ஊர் மாதிரி ஆகாதுல்லண்ணா.
நான் வந்து மதுரையில இருந்தா கூட ஒரு 10 நாள் 20 நாள் இருக்கலாம்.
ஆ. ம்.
ஆனாலும் வந்துட்டு என்னதான் அந்த பிறந்த மண்ணோட பாசம் வந்து அது நம்மளை விடாதுல்ல.
எப்படி இருந்தாலும் இப்ப உங்களுக்கு இந்த ஊர் தான் பிடிச்சிருக்கும்.
ஆமாம் சிஸ்டர், கட்டாயமாக மதுரை வந்தாலும் ஒரு வாரம் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்க முடியாது.
அந்த மாதிரிதான் எங்களுக்கும்.
அந்த மாதிரி தாங்க. ஸோ தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு எல்லா ஊரும் நல்ல ஊர் தான்.
ஆ.
அந்தந்த பிறந்த மண்ணு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாசங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும்.
ஆமா.
சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அக்காவோட விளாக் ஃபாலோ பண்ணுங்க, நிறைய விஷயங்கள் போட்டுருக்காங்க. அக்கா நான் சொன்னதெல்லாம் கன்சிடர் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் போடுங்க.
சரிங்கண்ணா. ம்.
மக்களுக்கு தெரியாதுக்கு அந்த சமணர் படிக்கிற நான் வந்தால் நல்ல வீடியோ எடுத்து போகலான்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா வர்றதுக்கான ஒரு அமைப்பு இல்லைங்க. ஏன்னா விவசாய வேலைகள் அதிகமாக இருக்கிறங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா வர முடியறதில்ல.
சரி, அடுத்து உங்க விவசாய வேலையில நாங்களும் கலந்துக்கிறோம்.
அக்கா கண்டிப்பாக வாங்க. இப்போ வந்தீங்க அப்படின்னா இப்போவே கீரை இருக்க வச்சிருவோம், எங்களுக்கு வேலையே முடிஞ்சது.
ஆமா. சரி, அறுக்கலாம்.
நீங்க வர்றவங்க காலையில ஒரு 5 மணிக்கு வந்துருந்தீங்க வைங்கவே, 5 மணிக்கு வந்துருந்தீங்கன்னா உங்களை ஃபுல்லாமே கீரை எல்லாம் அறுக்க வச்சு எல்லா வேலையும் முடிச்சிருக்கலாம்.
5 மணிக்கு வருமா?
ஆனா சரி வந்துட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் முருங்கீரை எல்லாம் இருக்குதுங்க, வாங்க எல்லாத்தையும் ஒடிச்சு போட்டு எல்லாம் கட்டு கட்டி கொடுத்துட்டு போங்க.
ம். சரி, அப்படியே கட்டு கட்டி திருவிழா.
முடிஞ்சா துடியூர் சந்தைக்கு வந்து கீரை வித்து கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக போகும்.
நான் எப்படி கூவிக்குவியா? வாங்கம்மா வாங்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை சிஸ்டர். வியாபாரங்கிறது வந்துங்க ஒரு டைம் கூவுறப்ப கொஞ்சம் என்னடா இது நம்ம பிரச்சனை இல்லைங்க.
இல்ல இல்ல, எனக்கு அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நான் கூவ தயாரா தானே இருக்கேன்.
இல்லை நான் அப்படிதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். என்னப்பா இப்படி போறவங்களை வந்துட்டு நம்ம பொருள் வாங்கன்னு சொல்லி.
இல்ல, உங்க வீடியோவெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு கூவுறது ஒரு பெரிய விஷயமா தெரியல அது.
அதுதான் சிஸ்டர் அதெல்லாம் ஒரு அடுத்த கட்டமாக நம்ம போகணும். ஒரு பொருளாதார ரீதியா நம்ம கொஞ்சம் முன்னேறணும் அப்படின்னா போகிறதாலும் பிரச்சனை இல்லை. இப்போ யாரோ ஒருத்தர் சிஸ்டர் அப்படியே பார்த்துட்டே போவாங்க, அப்படி நம்ம கீரைகளை பார்ப்பாங்க.
ஆமாங்கண்ணா. ம்.
ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு எடுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு 2 மனசா கூட இருக்கலாம்.
ம்.
அக்கா மல்லி எடுக்கிறீங்களா, கருவேப்பிலை இருக்குன்னு சொன்னா சரி தம்பி மல்லி ஒரு கட்டு கூட அப்படிம்பாங்க. அக்கா கிடறு கீரை ஏதாவது இருக்குது எடுக்கிறீங்களா அப்படின்னு சொன்னா சரி அதை எடுத்துட்டு தம்பி அப்படிம்பாங்க. அது கூட ஏதாவது கருவேப்பிலை எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். சரிங்களா?
இந்த டெக்னிக்லாம் உங்ககிட்ட தான் கத்துக்கிறோம் நாங்க.
அப்படிங்களா? சரிங்க சிஸ்டர், இதெல்லாம் ஒரு டெக்னிக்கே இல்லை சிஸ்டர். நீங்க வேற, நீங்க ஒரு வாரம் வாங்க, இங்க வந்து இருங்க
அப்படி இல்ல, இப்ப எங்களுக்கு கேமரா முன்னாடி இப்ப நீங்க பேசுறீங்கல்ல, அந்த சுரம்ல கேமரா வச்சுட்டா எங்களுக்கு வர மாட்டேங்குது பேசுறதுக்கு.
சிஸ்டர். என்ன சிஸ்டர் கிராமத்துல எங்க சாவித்திரியத்தெல்லாம் பாத்தீங்களா, தட்டி தூக்கிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா, உங்க அத்தையெல்லாம் பயங்கரமா போய்கிட்டு இருக்காங்க, எங்கேயோ போயிட்டாங்க.
என்ன சிஸ்டர் நீங்க படிச்சு அடுத்த கட்டமா வர்றீங்க, இந்த கேமராவை பார்த்தா பெண்கள் பாய்க்கிறதா?
கண்டிப்பாண்ணா, பயப்படக்கூடாது.
சுயமரியாதையோட கௌரவமா பெண்கள் அப்படின்னாவே ஒரு தன்னம்பிக்கையா நிக்கிற மாதிரி வந்துட்டு சமுதாயத்துல நம்ம வளர்ந்து நிக்கணும். என்னதான் ஆண்கள் பின்னாடி இருந்தா கூட நம்மளுக்கானதை நம்ம பண்ணிக்கணும்.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பா நாங்களும் அடுத்த விவசாயம் பண்ணிட்டு வர்றோம்.
அப்படிதான் சிஸ்டர். சரிங்களா? சரிங்க சிஸ்டர், வாங்க, நாங்களும் மதுரை வரோம்.
மதுரை போயிட்டு மதுரை வாங்க, எல்லாரும் வாங்க.
சரிங்க சிஸ்டர், சரிங்க சரிங்க சிஸ்டர்.
போறோம்.
சரிங்க மக்களே, நன்றி. சீதா விலாக் சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.